சாத்தானும் அதைச் சேர்ந்த தூதரும் விழத்தள்ளப்படுவார்கள், பயப்படாதே. வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டு ஒன்பது. உலகமனைத்தையும் மோசம்போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத்தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதைச் சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். ஒரு காலத்தில் சாத்தான் பிசாசு என்று சொன்னால் நான் நம்பவே மாட்டேன். அப்படி ஒன்று இல்லவே இல்லை என்று சொல்லுவேன். நான் கண்களால் பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொல்லுவேன். பைபிளை படித்து முடித்த பிறகு கூட பிசாசை குறித்து அவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படவே இல்லை. பிசாசுக்கும் ஆண்டவருக்கும் தான் பிரச்சனை, அவர்கள் சண்டை போட்டு கொள்ளட்டும், நாம் நமது காரியங்களை பார்ப்போம் என்றுதான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். பிசாசை குறித்த ஒரு தெளிவான பார்வை எனக்கு கிடைக்கவே இல்லை. பிசாசை யாரும் கண்ணால் பார்ப்பதில்லை. அதனால்தான் அவனை குறித்த தெளிவு நமக்கு உண்டாவதில்லை. பைபிளை சில முறை படித்து வாழ்வில் பல சோதனைகளை கண்டு பிசாசின் கிரியைகளை அனுபவித்த பிறகுதான் பிசாசை ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். தேவன் எப்படி கண்ணுக்கு தெரிவதில்லையோ அப்படியே பிசாசும் நமது கண்ணுக்கு ஒருபோதும் தெரியவே மாட்டான். அப்படியானால் பிசாசு எப்படி அடையாளம் கண்டுகொள்வது என்றால், பிசாசின் கிரியைகளை வைத்துத்தான் அவனை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். பிசாசு வேறு எங்கும் கிரியை செய்வதில்லை, மனிதர்களிடம் மட்டுமே கிரியை செய்கிறான். அதனால் மனிதர்கள் ஒவ்வொருவரும் பிசாசின் கிரியைகளை அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் மத்தியில் காணப்படும் பாவமான அநீதியான கிரியைகள் எல்லாமே பிசாசின் கிரியைகள் தான். கொலை, கொள்ளை, விபச்சாரம், வன்முறை, பொறாமை எல்லாமே பிசாசு விதைக்கிற விதைகள் தான். இவற்றை நம்மிலிருந்து அகற்ற வேண்டுமென்றால் பிசாசின் கிரியைகளை அழிக்கிற ஒரு தெய்வத்தை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படியே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று ஒன்று யோவான் மூன்று எட்டில் பார்க்கிறோம். இயேசுவிடம் பிசாசின் கிரியைகள் பலிக்கவில்லை. அவரை அண்டிக் கொண்டால் நம்மிடம் பிசாசின் கிரியைகள் எதுவும் இருக்காது. பிசாசும் பிசாசின் தூதர்களும் உங்களை சுற்றி செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்களா? பயப்படாதிருங்கள். இயேசு ஏற்கனவே பிசாசின் கிரியைகளை அழித்து விட்டார். இன்னும் கொஞ்ச காலத்தில் திரும்பி வரும்போது அவனை முற்றிலும் இல்லாமலே நரகத்தில் விழத்தள்ளி அழித்து போட்டு விடுவார். நாம் பரிசுத்த சிந்தையோடு தேவனோடு பரலோகத்தில் நிம்மதியாக வாழலாம். பயப்படாதிருங்கள். ஆமென்.